நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். ஆன்மீக செய்திகள். ஈரோடு மாவட்டம் திருப்பாண்டி கொடுமுடியில் அருள்மிகு ஸ்ரீ புதுமாரியம்மன் திருக்கோவிலில் எண்பத்தி ஏழாம் ஆண்டு பூச்சூட்டு விழா பத்து நாட்கள் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று பக்தர்கள் ஆற்றில் நீராடி ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி கோவிலுக்கு கம்பம் கொண்டு வந்து கம்பம் நட்டு கோவில் திருவிழா சிறப்பாக ஆரம்பமாகிறது. நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணி அளவில் அக்னிகுண்டம் இறங்குதல் ஆரம்பமாகிறது. ஊர் பொதுமக்கள், கோவில் பூசாரிகள் அக்னிகுண்டம் இறங்குவார்கள். அக்னிகுண்டத்தை குடம் வைத்து பற்ற வைத்து பூஜையை துவக்கி அம்மனுக்கு விரதம் இருப்பார்கள். அக்னிகுண்டத்தை தீமிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன்கிழமை பக்தர்கள் வேண்டுதலையொட்டி அக்னி சட்டி எடுத்தும் உடம்பில் அளவு குத்தியும் அம்மனுக்கு வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். கொடுமுடி மாரியம்மன் திருவிழாவை பக்தர்கள் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். இரவு எட்டு மணியளவில் பொங்கல் வைத்து மாவிளக்கு ஏற்றி ஊர் பொதுமக்கள் அனைவரும் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றி விழா சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். Starwoods Media செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் எம் தியாகராஜன் மற்றும் ஈரோடு மாவட்ட மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி. வணக்கம், நன்றி.